வணக்க மக்களே, தமிழ்நாடு முதலமைச்சர் புத்தாய்வு திட்ட வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. லாஸ்ட் டேட் 26/8/2024. தமிழகத்தில் வேலை கட்டணம் இல்லை. 38 மாவட்டத்தில் நீங்கள் இதுக்கு விண்ணப்பிக்கலாங்க. இந்த ஜாப்போட டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. வீடியோக்களில் லிங்க் கொடுத்துருப்போம், அதை கிளிக் பண்ணி நீங்கள் அந்த வெப்சைட்டில் வந்துடலாம். இல்லை நீங்கள் குரோமில் போயிட்டு நியூ கவர்மெண்ட் ஜாப் நீங்கள் டைப் பண்ணால் ஃபஸ்ட்டாக ஒரு வெப்சைட் வரும். அந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணி நீங்கள் அதில் நீங்கள் வெப்சைட் அந்த வெப்சைட்டுக்குள்ளே வந்து நீங்கள் உங்களுக்கு தேவையான ஜாப்பு சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே, இப்போ உள்ளே வந்துட்டீங்கன்னா இந்த ஜாப் ரிலேட்டிவான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, லொக்கேஷன் எங்கே, என்ன எஜுகேஷன் தேவை, எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் இங்கே கொடுத்துருப்பாங்க. ஃபுல் அந்த போஸ்ட்டில் ஃபுல்லாகவே இந்த ஜாப் ரிலேட்டிவான ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு ஏஜ் லிமிட் எவ்வளோ, சேலரி எவ்வளோ இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஃபுல்லாக ரீட் பண்ணிக்காங்க. அப்படி லாஸ்ட்டாக வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணுங்க லிங்க் கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணி நீங்கள் அந்த ஃபார்மை டவுன்லோட் பண்ணிக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி தமிழ்லேயே தெளிவாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஃபுல்லாக ரீட் பண்ணி பாருங்கள். இதை மொத்தம் 6 பேஜஸ் இருக்குது. இந்த 6 பேஜஸ் நீங்கள் மறக்காமல் படிச்சுக்காங்க. அப்போ தான் அந்த ஜாப் நீங்கள் எலிஜிபிள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ நீங்கள் இந்த ஜாப் வேலைக்கும் தகுதியானவர் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். ஸோ மறக்காமல் இது தமிழ்லேயே இருக்குது. நீங்கள் தமிழ்லேயே ஃபுல்லாக படித்து ரீட் பண்ணிடுங்க. ரீட் பண்ணி அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்காங்க. இந்த இடத்துல உங்களுக்கு பார்த்தா தெரியும் எப்படி நீங்கள் விண்ணப்பிங்கிறத தெளிவாக போட்டிருக்காங்க. ஸோ வந்து மறக்காமல் ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு நீங்கள் இந்த இதை அப்ளை பண்ணிக்காங்க. தமிழில் தான் கொடுத்துருக்காங்க. வேறு ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருக்கும் பட்சத்தில் மறக்காமல் நம்ம அட்மினை நீங்கள் மெசேஜ் பண்ணி கேட்டிங்கன்னா அவர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார்.